Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அது என்ன ஜாப், எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், or twelfth pass or fail எதுவாக இருந்தாலும் சரி இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து அது என்ன ஜாப், எப்படி வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸை ஃப்ரீயாக டெய்லியும் போட்டுட்ருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வர ஜாப் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது ஐஐடி மெட்ராஸ் இருக்கு இல்லையா, அந்த கல்வி நிறுவனத்தில் தான் உங்களுக்கு வந்து வேலை வந்திருக்கு. ஓகேங்களா? வேலை வந்து என்ன ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு தான் வேலை வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது டிபார்ட்மெண்ட், சென்டர்ஸ், ஆஃபீஸ் அந்த வேரியஸ் பொசிஷனில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இப்போ வேலை வந்திருக்கு. ஓகேங்களா? ஐஐடி மெட்ராஸில் வந்து வந்திருக்கு. அதுக்கு வந்து எப்படின்னா ரெண்டு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து ரெண்டு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒன் இயருக்கு, ஓகேங்களா, ஒரு வருஷத்துக்கு வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எடுக்க போகிறாங்க. நீங்கள் வந்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பிடிச்சிது அப்படின்னா உங்கள் ஜாப்பை வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஒன் இயருக்கு தான் இனிஷியலாக எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து நீங்கள் வந்து அந்த ஜாப்பில் இருக்கலாமா வேணாமான்னு அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் என்ன குவாலிஃபிகேஷன்னா, அதாவது tenth pass or twelfth pass or fail. ஓகேங்களா? ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம் இதுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிசைர்டு ஸ்கில், அவங்க ஆசைப்படுற ஸ்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக் கம்ப்யூ கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் நாலேஜ் பேசிக்காக வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு, இந்த மாதிரி நோட் பேடில் டைப் பண்ணுறது, டைப்பிங், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சேலரி வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் பதிமூணாயிரம் பெர் மந்த் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் இதில் வந்து ஏற்கனவே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சம்பளம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை வச்சு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவும் கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு முடியுது. ஓகேங்களா? இதுக்கான சப்மிஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆன்லைன் மோடில் தான் வந்து இது சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜாப் ரோல் வந்து என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஆஃபீஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் விசிட்டர்ஸ் வர்றவங்கள வந்து க்ரீட் பண்ணி welcome பண்ணி உட்கார வைக்கிறது, அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்கொயரிஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கப்புறம் மீட்டிங்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட ஒர்க் அங்கே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஈக்விப்மெண்ட்லாம் மேனேஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டை க்ளீனாக இருக்கா அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறது. ஓகேங்களா? க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் டீம் என்விரான்மெண்ட்டில் வந்து இன் இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்ட அசிஸ்டண்ட்டுக்கு. ஓகேங்களா? அதாவது ஆஃபீஸில் வந்து டாக்குமெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்ஸ். ஓகேவா? ஒன் இயருக்கு இருக்குது. ஒன் இயர் முடிஞ்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து உங்கள் ஒர்க் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்து அந்த ஜாப்பில் இருக்கலாமா இல்லையான்னு அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் சிங்கிள் அப்ளிகேஷன், அதாவது ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க தெரியுமா, உங்கள் பாஸ்வேர்டும் மெயில் ஐடியும் போட்டு அந்த இதுக்குள்ளே போய், அப்போ வந்து உங்கள் லாகின் ஐடி வந்து உங்கள் இமெயில் ஐடி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அதாவது மெயில் ஐடி வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுக்கணும். அதுக்கப்புறம் மல்டிபிள் பொசிஷனில் பண்ணுறீங்கன்னா மல்டிபிள் அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷனை வந்து எதுவுமே எடிட் பண்ணவோ அதுக்கப்புறம் கன்வெர்ட் பண்ணவோ முடியாது. ஒரு டைம் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து மறுபடியும் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து தரமாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்பவே நீங்கள் கரெக்டாக எடிட் பண்ணியிருக்கீங்களா, கரெக்டாக எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ஏஜ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சேம் போஸ்ட், ஒரே போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு டைம் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேபிள் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து சேம் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ரெண்டு டைம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ரெண்டுமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட கரெக்ட் கரெக்ட் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட ஆக்டிவ் இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து தரணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். ஓகேங்களா? இன்டர்வியூ வச்சு அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு. அதுக்கப்புறம் உங்களை வந்து அப்படியே அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மெயில் தான் வரும். ஓகேங்களா? அவங்க மெயில் மூலமாக தான் உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ப்ராப்பரான ஒரு அட்ரஸை வந்து உங்கள் மெயில் ஐ மெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன்லைன் சப்மிஷன் முடிப்பீங்க இல்லையா? அது முடித்த பின்னாடி உங்களோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் சப்மிட் பண்ண அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு உங்களை வந்து இன்டர்வியூ டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க இல்லையா? அப்போ வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதாவது வெரிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, இன்டர்வியூ அல்லது டெஸ்ட்டு, இதுக்கு வந்து கூப்பிட்றப்ப வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனையும் கொண்டு போகணும். ஓகேங்களா? அதை வந்து அதை வச்சு தான் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியன் சிட்டிசனாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, அதாவது உங்கள் ஹோம் டீட்டெயில்ஸ்க்கு வந்து உங்களோட ஆதார் கார்டை வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த வெப்சைட் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எத்தனை பேர்த்த வந்து இன்டர்வியூ கூப்பிடணும், எத்தனை பேர்த்த டெஸ்ட்டுக்கு கூப்பிடணும், எவ்வளோ பேர்த்துக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு அந்த இன்ஸ்டியூட் தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நிறையா பேர் புக் பண்ணாலும் சாரி அப்ளை பண்ணாலும் அவங்க அவங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அந்த குவாலிஃபிகேஷனில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மெயில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஏதாச்சும் அதாவது எனி ப்ராஜெக்ட் ஆஃப் ஐஐடி மெட்ராஸில் வந்து முடிச்சு அவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ஓசி சர்டி என்ஓசி சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ஓசி சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களை மட்டும்தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் அப்ளிகேஷனில் வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுல வந்து இஷ்யூ இருந்தால் அவங்களோட மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட இஷ்யூவை சொல்லலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நைன் ஏஎம்லேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கூப்பிட்டு நீங்கள் வந்து என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேவா? ரிஜிஸ்டர் பண்ணி உங்களோட மெயில் ஐடி, லாகின் ஐடி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? லாகின் ஐடியை வந்து சைன் அப் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் செலக்ட் ஆனீங்க, அவங்களோட அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயில் வரும். மெயில் வந்துட்டு நீங்கள் வந்து அடுத்தது வந்து இன்டர்வியூ போகலாம். இன்டர்வியூ போய் அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜராக சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவ்வளோதான், இதுதான் சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து தேர்ட்டி தேர்ட்டீன் தௌசண்ட். அது போக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் வந்து தராங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் வேலை. ஸோ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான். பேசிக் ஸ்கில்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.